ஹாய் மக்களே, உங்கள் முகத்தை பார்த்த உடனே கண்ணாடி மாதிரி உங்கள் முகம் இருக்கணுமா? பார்க்குறதுக்கு சொல்லுவாங்கள்ல, இந்த பேபி ஸ்கின் மாதிரி உங்கள் ஸ்கின் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு பொருளை மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். இதை யூஸ் பண்ணி இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணி அந்த க்ரீமை என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட ரிசல்ட்டும் காட்டியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். க்ரீமோட கன்சிஸ்டன்சி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கலர் பார்க்குறதுக்கு நல்லா ஒரு பிங்க் கலரில் இருக்கும். உங்கள் ஃபேஸும் அதே பிங்க் கலருக்கு மாறுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த க்ரீமை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அந்த ரெண்டு பொருள் என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக பார்த்துட்டு வந்துடலாம். இந்த க்ரீமை நம்ம ரெடி பண்ணுறதுக்கு உருளைக்கிழங்கு தாங்க எடுத்திருக்கோம். நம்ம கிச்சனில் இருக்கிற பொருள்களை தான் இந்த க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுக்கு வந்து நான் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து தோலை கூட கட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நான் தோல் எடுக்கவே இல்லை. நீங்கள் வேணும்னா தோலை கூட தாராளமாக எடுத்துக்கலாம். இதை வந்து குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெருசாக போட்டிங்கன்னா உங்களுக்கு அரைப்படாது. அதனால் சின்ன சின்ன பீஸாகவே நான் போட்டுக்கிறேன். நீங்களும் சின்னதாகவே போட்டுக்கோங்க. இப்போ நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. இதை அப்படி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த உருளைக்கிழங்கு இருக்குது. நீங்கள் ஒரு கிழங்கு எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். கொஞ்சம் பெரிய கிழங்காக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே க்ளீனான மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி வேறு ஏதாவது அரைச்சிருந்தால் அதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா காரத்தன்மை இருந்துச்சுன்னா நம்ம முகத்தில் எரியும். அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இந்த உருளைக்கிழங்கை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா லெமன். இந்த லெமனை வந்து நீங்கள் முழுசாகவும் அப்படியே கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஜூஸாகவும் இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம எதுக்காக இது கூட வந்து ஜூஸ் ஆட் பண்ணுறோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ நம்ம லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டாச்சு. அடுத்து நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நம்ம அரைச்சிக்க போகிறோம். ஏன்னா நமக்கு இந்த ஜூஸ் மட்டுமே பத்தாது. அதனால் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணோம்னா கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். அதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து அப்படி நம்ம பயன்படுத்த போகிறதில்ல. இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நான் சொல்கிறேன் லெமன் ஜூஸ் எதுக்காக நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அதாவது ஒரு சிலருக்கு வந்து லெமன் ஜூஸ் யூஸ் பண்ணால் ஒத்துக்கும், ஒரு சிலருக்கு ஒத்துக்காது. நீங்கள் தேவைப்பட்டால் மட்டும் இதில் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுறதுனால நமக்கு இப்போ இந்த உருளைக்கிழங்கை வடிகட்டிட்டு நம்ம கொஞ்ச நேரம் விட்டோம்னா அதில் வந்து நிறைய ஸ்டார்ச் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த ஸ்டார்ச் வந்து இப்படி லெமன் ஜூஸ் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு அதிகமாகவே கொஞ்சம் கிடைக்கும். அதுக்காக தான் நான் வந்து லெமன் ஜூஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா தாராளமாக ஸ்கிப்பை பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதில் வந்து ஒரு உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் தான் ஸ்டார்ச் நமக்கு கிடைக்கும். இதுவே லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டார்ச் எடுக்கும் பொழுது கொஞ்சம் அதிகமாக நமக்கு கிடைக்கும்.
இப்போ நம்ம உருளைக்கிழங்கை நல்லா வந்து வடிகட்டிட்டோம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி நம்ம மறுபடியும் இன்னொரு தடவை அலம்பிட்டு திரும்பவும் இதிலேயே ஊற்றி நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வேஸ்ட் பண்ண வேணாம். இந்த சக்கைகள் மிச்சம் இருந்துச்சுன்னா அதை வந்து ஃபேஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். காது, அதாவது கழுத்து, இந்த மாதிரி இடங்கள்ல நல்லா கருத்து போய் இருக்கும் பார்த்தீங்களா, போகவே போகாது. அதேமாரி கையில் உள்ள முட்டி பகுதி, காலில் முட்டி பகுதி, இந்த மாதிரி இடங்கள்ல ரொம்ப கருப்பாக இருக்கும், பேட்ச் பேட்சாக இருக்கும். அந்த இடங்கள்ல நீங்கள் ஸ்க்ரப்பர் மாதிரி இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வேஸ்ட் பண்ண வேண்டாம். தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பிழிஞ்சாச்சு. இந்த அளவுக்கு நமக்கு இதில் சக்கைகள் வந்திருக்கு. இந்த சக்கைகள் வேஸ்ட்டுன்னு நினைக்க வேணால், யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து எடுத்து வச்சுட்டு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த பவுலில் வடிகட்டினதை அப்படியே விட்டுறலாம். இது வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். நமக்கு வந்து இது அடியில் வந்து ஸ்டார்ச் நம்ம கலெக்ட் ஆகும். அதை எடுக்கிறதுக்காக நம்ம இதை அப்படியே ரெஸ்ட் டைமில் விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இதை தனியாக ஓரமாக ஒதுக்கி வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு தக்காளி பழம் மட்டும் எடுத்துக்கலாம். இந்த 2 பொருள்கள் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தக்காளி பழத்தில் நமக்கு அதிகமாக ஜூஸ் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா அடியில் அதாவது தரையில் போட்டு இந்த மாதிரி நல்லா உருட்டி விட்டிங்கன்னா நல்லா ஜூஸ் வந்து ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். அதுக்காக சொல்ல வரேன். மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா அதனுடைய சத்துக்கள் அழிஞ்சிரும். அதனால் இந்த மெத்தடை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நல்லா இந்த மாதிரி உருட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு ஃபில்டர் ஒன்று வச்சு நம்ம கையிலேயே ஸ்க்யூஸ் பண்ணி எடுக்க போகிறோம். அவ்வளோதான். இப்போ ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் நம்ம முழுசுமே யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆஃப் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த வடிகட்டியில் வச்சு நல்லா கையில் வச்சு மசிச்சு விட்டிங்கன்னா ஈஸியாக நமக்கு ஜூஸ் வந்துடும். அது மட்டும் இல்லை, இந்த ஜூஸ் நமக்கு திக்காக கிடைக்கும். மேலாப்பில் இருக்கிற அந்த ஜூஸ் மட்டும் நமக்கு கிடைக்காது. நல்லா அழுத்தி பிழியும் பொழுது ஈஸியாக நமக்கு ஜூஸ் வந்துடும். அதுக்காக தான் இப்போ நல்லா பிழிஞ்சாச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் தான் நமக்கு கிடச்சிருக்கு. நம்ம பாக்கி இருக்க தக்காளி பழத்தையும் சேர்த்து நம்ம பிழிஞ்சிக்கலாம். நல்லா பாருங்கள், எல்லாமே பிழிஞ்சு எடுத்தாச்சு. இதையும் கூட நீங்கள் தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு திக்கான ஒரு ஜூஸ் கிடச்சிருக்கு பாருங்கள். நீங்கள் நார்மலாக பிழிகிறதுக்கும் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கும் நல்லா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இது நல்லா ஒரு திக்கான ஒரு ஜூஸ் நமக்கு கிடச்சிருக்கும். இந்த மாதிரி திக்காக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி திக்காக எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போது தெரியுதுல்ல நல்லா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த உருளைக்கிழங்கு ஜூஸ், அதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதாவது இதை மேலே இருக்க தண்ணியெல்லாம் நம்ம அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு பவுலுக்கு நான் எடுத்துட்றேன்.
நம்ம லெமன் ஜூஸ் ஆட் பண்ணதுனால நமக்கு சூப்பராக அந்த ஸ்டார்ச் எல்லாம் சூப்பராக கலெக்ட் ஆகிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நிறையவே இருக்கும் உங்களுக்கு. நார்மலாக நீங்கள் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து எடுக்கிறதுக்கும் இந்த மாதிரி நீங்கள் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுக்கிறதுக்கும் நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு ஸ்டார்ச் கிடச்சிருக்கு பாருங்கள். சூப்பராக நமக்கு நிறையவே கிடச்சிருக்கு. நல்லா மாவு மாதிரி இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் அடுப்பில் வைக்கணும், சூடுபடுத்தணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த ஃபேஸ் க்ரீமை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ப்ரிப்பேரும் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க தக்காளி ஜூஸை இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஆட் பண்ணிக்காதீங்க, தேவைப்பட்டால் மட்டும் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஒரு பிங்க் கலரில் நமக்கு கிடைக்கும். இப்போ அது கூட வந்து, அதாவது இது கூடவே வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். நல்லா ஒரு ஸ்கின் வந்து நல்லா ஒரு பேபி ஸ்கின் மாதிரி மாற்றுறதுக்கு நல்லா யூஸ் ஆகும். அந்த ஒரு பொடியை தான் இதில் ஆட் பண்ண போகிறோம். நான் பாக்கி வச்சுருக்க அந்த தக்காளி ஜூஸையும் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நாம் இது கூட வந்து யூஸ் பண்ண போகிறது என்ன அப்படின்னா அரிசி மாவு தாங்க. நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் அரிசி மாவு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான அரிசியாக எடுத்து நீங்கள் அரைச்சி பொடி பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டாலும் சரி, அல்லது கடையில் வாங்கின அரிசியாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டாலும் சரி தான். நான் கடையில் வாங்கின அரிசி மாவை தான் இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு யூஸ் பண்ணிட்டேன். யூஸ் பண்ணதுக்கு அப்புறமே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக ஒரு பிங்க் கலரில் நமக்கு கிடைக்கும். திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு மாறிடும். செம்மையான ஒரு சூப்பரான ஒரு ஃபேஸ் க்ரீம் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் தாராளமாக ஸ்டோர் பண்ணி வச்சு 1 வீக்குக்கு இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. 3 நாளில் உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக க்ளோவாக மாறுறதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இப்போ என்னுடைய ஃபேஸில் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த க்ரீமோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குல்ல. இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு என்னுடைய ஃபேஸில் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறேன். என்னுடைய ஃபேஸை நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ பார்க்குறதுக்கும் நம்ம ஃபேஸ் க்ரீம் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு பார்க்குறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கும்னு நீங்களே கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ நம்ம ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த க்ரீமை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிறோம். நல்லா கொஞ்சம் கூட ஃபேஸில் வந்து இடம் விடாமல் எல்லாத்தையுமே ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நமக்கு ஃபேஸில் எடுத்தடுப்பில் டக்குன்னு அப்படியே ஃபுல்லாக அப்படியே அப்பிக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபேஸில் நல்லா நெக்குக்கும் சேர்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு நான் சொல்கிற மெத்தடில் இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். நல்லா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக க்ளோவாக உங்கள் ஃபேஸ் பார்க்குறதுக்கு நல்லா ஜொலிக்கிற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் டைமே செம்மையான ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணோன்னா அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ரெண்டு கைகளால் நம்ம ஃபேஸை வந்து நல்லா ஒரு மசாஜ் கொடுத்துக்கோங்க. அதான் அப்ளை பண்ணிட்டோமே அப்புறம் என்னத்துக்குக்கா மசாஜ் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணும், அதுக்காக தான் நம்ம மசாஜ் பண்ணுறது. அது மட்டும் இல்லை, பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் ஏதாவது இருந்தால் அதை ரிமூவ் பண்ணும். நல்லா உங்கள் ஃபேஸ் வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க.
இந்த மசாஜுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி பண்ணும்பொழுது நம்ம ஃபேஸில் டர்ட்ஸ் எல்லாமே வெளியே வந்துடும். அதுக்காக தான் இந்த மாதிரி மசாஜ் பண்ணுறது. நல்லா நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் வேகமாக தெரியுது. கொஞ்சம் ஸ்மூத்தாக நீங்கள் வந்து மசாஜ் ஜென்டலாக கொடுக்கணும். பண்ணுற மாதிரியும் இருக்கக்கூடாது, பண்ணாத மாதிரியும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் மசாஜ் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேற்கொண்டு நீங்கள் இன்னொரு இந்த பேக்கையே, அதாவது இந்த க்ரீமையே மறுபடியும் இன்னொரு தடவை உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிடுங்க.
சுழற்சிக்கு சுழற்சியில் பலவீன அன்புக்கு காய்கறி
நல்லா அப்ளை பண்ணி ஃபுல்லாக விட்டுட்டு நம்ம 20 மினிட்ஸ் இதை வந்து நல்லா ட்ரை ஆக விட போகிறோம்.
இருக்கும்.
இப்போ நல்லா நம்ம ஃபேஸில் டக்குன்னு நல்லா ஒட்டிக்கும் இது. இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. 20 மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 20 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா வந்து ட்ரை ஆயிடுச்சு. ஃபேஸை வந்து ஜென்டலாக லைட்டாக தண்ணி தொட்டு நம்ம ஈரப்படுத்திட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு தொடச்சே காட்டுறேன் எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்திருக்குன்னு பாருங்கள். மொதல் இருந்தால் என்னுடைய ஃபேஸுக்கும் இப்போ என் ஃபேஸ் எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து சூப்பராக ரிசல்ட் கிடச்சிருக்குங்க. உங்களுக்கு இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி கிடச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் கமெண்ட்டுக்காக கண்டிப்பாக நான் வெயிட் பண்ணுவேன். நம்ம உண்மையான பதிவு தான் எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கோம். நமக்கு எவ்வளோ ரிசல்ட் கிடைக்குதோ அந்த ரிசல்ட் கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கும். கிடைக்காதுன்னு மட்டும் சொல்லவே சொல்லாதீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், எப்படி என் ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு இதேமாதிரி ட்ரை பண்ணுங்கள். என் ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா ஜொலிக்குது பாருங்கள். ஸ்கின்னோட சாஃப்ட்னஸ் பாருங்கள், அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக ப்ளஃபியாக நம்ம ஃபேஸ் வந்து நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என் ஸ்கின், என் ஃபேஸ். நீங்கள் எப்படி உங்கள் ஃபேஸ் இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you.